Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
வணக்கம் நண்பர்களே, welcome to விடி தமிழ். நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு அப்ளிகேஷனுடைய ரிவ்யூ தாங்க பார்க்க போறோம். அதாவது அப்ளிகேஷனுடைய பேரை கேட்டால் நீங்கள் அசந்து போயிடுவீங்க. ஆல்ரெடி தமிழ்ல கேட்டுட்டு தான் வந்திருப்பீங்க. காதல் நிதி அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். காதல் நிதியா? நம்ம எவ்வளோ எவ்வளோ நிதி கேள்விப்பட்டிருப்போம், இது என்னப்பா காதல் நிதி அப்படின்னு கேட்குறீங்களா? அட ஆமாங்க, எனக்கே ஆச்சரியமா இருந்தது, என்னடா இந்த மாதிரிலாம் பேர் வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த அப்ளிகேஷனோட ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். ஆக்சுவலி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன், இந்த வீடியோ முழுக்க முழுக்க ரிவ்யூ மட்டும்தாங்க. தயவு செய்து வந்துட்டு இந்த மாதிரி அப்ளிகேஷனில் லோன் ட்ரை பண்ணாதீங்க. அது புதுசாக இருக்கிற அப்ளிகேஷன். நம்மளுடைய வேலை ரிவ்யூ கொடுக்கறது மட்டும்தான் நம்மளுடைய விடி தமிழினுடைய வேலை. இதில் எதுலேயுமே நீங்கள் போய் லோன் எடுங்க அப்படின்னு வந்துட்டு சஜஷன் பண்ணுறது கிடையாது. நீங்கள் போய் வந்துட்டு இந்த மாதிரி அப்ளிகேஷனை பயன்படுத்தும் பொழுது நீங்கள் முன்கூட்டியே அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான். அப்போது நம்ம வந்துட்டு இந்த காதல் நிதி அப்படின்ற ஒரு அப்ளிகேஷனை பற்றி பார்க்குறோம். இந்த காதல் நிதி அப்ளிகேஷன் அப்படின்றது இப்படி தான் இருக்குது. லவ் ஃபண்ட் அப்படின்றதான் இதனுடைய வந்துட்டு பெயர். ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வெப்சைட் அப்படின்றது இருக்குது. இந்த வெப்சைட்டை பார்க்கும்பொழுது நிறைய வந்துட்டு விஷயங்கள் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது, ஒரு ப்ராப்பராக இருக்கிற மாதிரி இருக்குது. அதில் பார்க்கும்பொழுது அப்ளிகேஷனுடைய பேர், டீட்டெயில் எல்லாமே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்க. அப்ளிகேஷன் என்ன, அது எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்ற டீட்டெயிலாம் இந்த இடத்துல இருக்குது. ஒரு அப்ளிகேஷன் நீங்கள் பாருங்கள், மெயில் ஐடி வேறு கொடுத்துருக்குறாங்க. ஒரு அப்ளிகேஷன் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வெப்சைட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். நம்ம வெப்சைட்டில் லாஸ்ட்டுக்கு போய் பார்க்கும்போது அக்கௌண்ட் டெலிட்டேஷன் அப்படின்ற மாதிரி ரிக்வஸ்ட் கொடுக்கறது வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்தாலே நமக்கு லைட்டாக வந்துட்டு ஆஹா அப்படின்ற மாதிரி தோணும். பட் ஏன் இந்த மாதிரி கொடுக்குறாங்க அக்கௌண்ட், அதாவது அக்கௌண்ட் டெலிட்டேஷன் அப்படின்றது எதுக்காக அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ பார்ட்னர்ஸ் டீட்டெயிலை கொடுத்தாலும் வைஷாலி செக்யூரிட்டி லிமிடெட் அப்படின்றது வருது. ஒன்றும் புரியலை, எப்படி இவங்க இதில் வராங்க அப்படின்றது வந்துட்டு சுத்தமாகவே தெரியல. ஸோ இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், வைசாலி செக்யூரிட்டி இதை பற்றி. ஓகே, ப்ராடக்டில் என்ன, லோன் தான் தெளிவாக சொல்லிட்டாங்க, லோன் அப்படின்றது. ஸோ இன்ஸ்டன்ட் ஃபினான்ஷியல் சப்போர்ட் மோடா, இது வேறையா இதில்? ஆனால் இங்கே உங்களுக்கு இந்த மாதிரி போட்டிருக்காங்க, ஃபினான்ஷியல் சப்போர்ட் மோடு அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருக்கிறாங்க. பட் நீங்கள் போய் ஆப்பில் பார்க்கும் பொழுது ஸோ அங்கே வந்துட்டு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, இங்கே பார்த்தீங்களா, ஆனால் மேலே கொடுத்துருக்குறாங்க அவங்களுடைய கோர் லோன் இன்ஃபர்மேஷன் அப்படின்றத வந்துட்டு இதில் சொல்லியிருக்கிறாங்க. ஏழாயிரத்துலேருந்து அறுபதாயிரம், ஒம்பது அதாவது தொண்ணூற்றி ரெண்டு நாளில் இருந்து உங்களுக்கு வந்துட்டு முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் அப்படின்ற மாதிரி இதில் வந்துட்டு தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ லோன் கொடுப்போம் பதினெட்டு வயசுக்கு மேலே. ஸோ உங்களுக்கு லோன் கிடைக்கும். அக்கௌண்ட் நம்பரு, அதுக்கப்புறம் வந்துட்டு வே வெரிஃபைடு இன்கம் ப்ரூஃபு, இன்கம்மு, அதுக்கப்புறம் ஆக்டிவேட் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்ற மாதிரி வந்து நிறைய சொல்லியிருக்காங்க.
அப்படியே இன்னும் கொஞ்சம் கீழே போனால் அப்ளிகேஷனுடைய அவங்களுடைய office address Bangalore Karnataka office address அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அண்டு கீழே பார்த்தீங்கன்னா டிசம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ப்ளே ஸ்டோருக்குள்ள வந்திருக்குது. ஜனவரி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இதுக்கான அப்டேட் அப்படின்றதும் நடந்திருக்குது. ஓகே, இங்கே ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டாரு இருபத்தாறாயிரம் பேருக்கு மேலே ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ஒன் லேக்குக்கான டவுன்லோட் அப்படின்றது இருக்குது. இங்கே வெப்சைட்டுக்கான லிங்க்கு, கான்டாக்ட் பண்ணுறதுக்கான மெயில் ஐடி, இவங்களுடைய வந்து ப்ரைவசி பாலிசிக்கான டீட்டெயில். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆஃபீஸ் அட்ரஸ், அதுக்குள்ளே ஒரு mobile mobile number and mail I D வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டா கன்ஃபார்ம் பண்ணிட முடியுமா? மோஸ்ட்டாக ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றது யார் என்னன்றது நம்ம இங்கே வந்து தெரிஞ்சுக்கலாங்க. ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஸ்டார் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் நம்ம வந்துட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு நார்மலாக நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா single star, four star, five star அப்படின்றத ஒரு அப்ளிகேஷனை எப்படி தூக்கி பிடிக்க முடியுமோ அந்த மாதிரி வந்துட்டு மெசேஜஸ் அப்படின்றது இதில் வரும். ஸோ நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து சிங்கிள் ஸ்டாரில் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ சிங்கிள் ஸ்டாரில் நம்ம பார்க்கும்பொழுது இதில் நிறையா விஷயங்கள் இருக்குங்க. ஸோ இதில் என்னென்னா வந்துட்டு ஐநூற்றி சிபில் ஸ்கோர் ஐநூற்றி பத்து எழுநூற்றி ஐம்பது வித்தவுண்டு ஓ பே எனி லோனு. ஓ இவர் ஐநூற்றி பத்தில் கூட லோன் எடுத்து கட்டியிருக்கிறாரு. ஆனால் எழுநூற்றம்பதுலேயே இவங்க லோன் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, இது வந்து ஃப்ராடு அப்படின்ற மாதிரி. இங்கே பாருங்க, ஏழாயிரத்தி முந்நூறுரூவா வந்துட்டு அக்ரிமெண்ட் எல்லாமே, அதாவது எட்டாயிரரூவா இது சொல்லியிருக்கு, ஏழாயிரத்தி முந்நூறுரூவா அக்ரிமெண்ட்டு பாஸ் ஆனது லோன் அமௌண்ட்டு மூவாயிரரூவா கொடுத்துட்டு ரீபேமெண்ட் பார்த்தீங்கன்னா only three thousand rupees on repayment eight thousand rupees. அதாவது ரீபே ரீபேமெண்ட் வந்துட்டு எயிட் தௌசண்டா, அதாவது லோனு சாங்ஷன் ஆனது த்ரீ தௌசண்ட் சொல்கிறாரு. எப்படி இப்படியெல்லாம் வந்துட்டு வருதுன்னே தெரியல. ஓகே, இந்த மாதிரி சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூ ஸ்டார் ரிவ்யூவை நீங்கள் போய் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிறையா விவரங்கள் அப்படின்றது தெரிய வரும். அதுலேயே நீங்கள் ஃபைவ் ஸ்டார் பார்த்தீங்கன்னா அதில் நிறையா கூத்தெல்லாம் இருக்கும். ஸோ ஃபைவ் ஸ்டாரை வந்துட்டு நீங்கள் மோஸ்ட் ரெலவெண்ட்லேருந்து நியூவஸ்ட்டை கிளிக் கிளிக் பண்ணிக்கோங்க. Good, nice process, very very good, so nice, good, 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 குட்டுன்னு வந்துட்டு ஃபைவ் ஸ்டாரு. ஓ இப்போ இதுலேயே five star, okay sir thank you. ஐயோ நான் ஓகே சார் தேங்க்யூன்னு சொல்லிக்கிறாங்க. Nice, okay, good application, super app in help, supreme, nice. இந்த மாதிரி சிங்கிள் லைனில், அதாவது இது கவுண்ட் வர்றதுக்காக கொடுப்பாங்க. அதனால் வந்துட்டு ஃபேண்டசி, ஃபென்டாஸ்டிக், ஓ ஃபென்டாஸ்டிக்கா பயந்துட்டேன் நான், ஃபேண்டசி ஆப் பண்ண உடனே. ஓகே, இந்த மாதிரி வந்துட்டு சில கிரிஞ்சஸ்லாம் நீங்கள் சிங்கிள் ஸ்டாரில் வந்து சாரி ஃபைவ் ஸ்டாரில் நீங்கள் நியூவஸ்ட் கொடுத்தீங்கன்னா பார்க்க முடியும். அதே ஃபைவ் ஸ்டாரில் நீங்கள் நியூவஸ்ட் கொடுக்காம இங்கே மோஸ்ட் ரெலவெண்ட்டை கொடுத்தீங்கன்னா அதில் வேறு மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும்.
லோனோட டீட்டெயில், எடுத்தவங்க டீட்டெயில், பல லைன்கள் அப்படின்றது வரும். அதிலே நீங்கள் போய் வந்துட்டு சிங்கிள் ஸ்டார் பாருங்களேன். சிங்கிள் ஸ்டாரில் நியூவஸ்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், சிங்கிள் ஸ்டார்லலாம் குட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதுதான் எனக்கு ஒரு கேள்விக்குறி அப்படின்றது வருது. சிங்கிள் ஸ்டாரில் என்ன குட்டு? அதாவது வந்துட்டு இவங்க ஏதோ கவுண்ட் வரணும் அப்படின்றதுக்காக போகிறாங்களா? குட்டு போட்டிருக்காங்க, ஓகே போட்டிருக்காங்க, ஸோ வெரி குட்டு போட்டிருக்காங்க, ஓகே குட்டு. ஸோ எதுக்காக சிங்கிள் ஸ்டாரில் குட்டு கேட்குறாங்க? இந்த ஃப்ராடு டேட்டா கலெக்ஷன் ஆப் அப்படின்றது சரி, அது வேற விஷயம். ஸோ கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிட்டாரு பாருங்க இவர், அது வேற. ஸோ இது ஓகே குட்டு, ஓகே கூட விட்டுருங்க. குட்டுன்றது என்னங்க அர்த்தம்? குட் ஆப்பு இங்கே பாருங்க, குட் ஆப்பு, தம்ஸ் அப்பு, இது என்ன அர்த்தம்னு எனக்கு வந்துட்டு இப்போ வரைக்கும் எனக்கு புரியல. ஸோ இங்கே பாருங்க, சிவில் ஸ்கோர் எழுநூற்றி தொண்ணூறு இருக்குது, ஆனால் லோன் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி சிவில் ஸ்கோர் ரிஜெக்ட் ஆகும், லோன் ரிஜெக்ட் ஆகிறதுக்குலாம் இது கிடையாது. இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்பொழுது நமக்கு லைட்டாக சந்தேகம், நைஸுன்றதுக்கு எதுக்கு சிங்கிள் ஸ்டார் கொடுக்குறாங்க, குட்டு, இதெல்லாம் குழப்பமாகவே இருக்கும் நமக்கு வந்துட்டு. ஓகே கைஸ், ஒரு அப்ளிகேஷனை நம்ம பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரிலாம் சில விஷயங்களை பார்த்துட்டு தாங்க அந்த அப்ளிகேஷன் அப்படின்ற கான்செப்டுக்குள்ளேயே போகணும். இல்லைன்னா நம்ம அதுக்குள்ளே போகவே கூடாது. ஏன்னா இவங்க யார் என்ன அப்படின்ற டீட்டெயில் நமக்கு வேணும். அந்த டீட்டெயில் இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த மாதிரி வந்துட்டு இதுக்குள்ளே போகலாமா வேணாமா அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ளேயே வரணும். அதை விட்டுட்டு ஜஸ்ட் யாரோ சொல்கிறாங்க, இல்லை நம்ம பார்க்குறோம், அவங்க நிறையா வந்துட்டு போட்டிருக்காங்க அப்படின்றதுக்காகவே நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றது இந்த மாதிரின்னு கிடையாது. ஒரு அப்ளிகேஷனே பயன்படுத்தக்கூடாது. அது ரிஜிஸ்டர்டாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்காம நான் டீட்டெயிலிங்காக அதை நீங்கள் பயன்படுத்தவே கூடாது. ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த லோன் ஆப்ஷன் அப்படின்றதுல அப்ளிகேஷன் எப்படி போய் லோன் எடுக்கிறது, அது என்ன மாதிரி வந்து செக் பண்ணுறது அப்படின்றது தெரியாமல் முடிச்சுட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். So this video only for review purpose தான். ஸோ எந்த லோன் ஆப்புக்கும் ப்ரொமோஷன் அப்படின்றது கிடையாது. நம்ம நாளைக்கு இது போல் வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.